சில பேர் திரைப்படங்களை மட்டுமே ஹீரோவா இருப்பாங்க. ஆனா இங்க ஒருத்தர் திரைப்படத்துல மட்டும் இல்லாம தன்னோட ரியல் லைஃப்லயுமே நிறைய மக்களோட மனசுல ஹீரோவா வாழ்ந்துட்டு இருக்காங்க. வேற யாரும் இல்ல, ஆக்டர் ராகவா லாரன்ஸ் தான். இப்போ ராகவா லாரன்ஸ் வளர்த்த ஒருத்தர் எஸ்ஏ ஆக போறாருன்னு பெருமையா வீடியோவை எடுத்து தன்னோட எக்ஸ் வலைதளத்துல போட்டிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கே ஹார்ட் டச்சிங்கா இருக்கும். ஃபர்ஸ்ட் வீடியோவை போய் பார்த்துட்டு வாங்க.
நான் போட்ட விதை மரமாய் நிற்கிது. வந்து உடம்பெல்லாம் பிடிக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. எஸ்ஐ போறாரு, ட்ரைனிங்லாம் போயிட்டு இருக்காரு, ஜிம்முக்கெல்லாம் போயிட்டு இருக்காரு. ஒரு தாயின் அழுகை, என் குழந்தைய எப்படியாவது காப்பாத்துங்க, படிக்க வைங்கன்னு கேட்டாங்க. சின்ன வயசுல இவங்க அம்மா இவங்க இவங்க தங்கச்சி கூப்பிட்டு வந்து, என்னை புருஷன் இல்லைங்க விட்டு போயிட்டாங்க, என் குழந்தைங்களை நீங்கள் தான் காப்பாற்றணும்னு இருபது வருஷத்துக்கு முன்னாடி கூப்பிட்டு வந்தாங்க. இந்த ரெண்டு குழந்தைங்களை கூப்பிட்டு என் வீட்டுக்கு போனேன். என் ஒய்ஃப் வந்து என்னங்க யார் இவங்கன்னு கேட்டாங்க. இனிமேல் நான் இவங்க தான் நம்ம வீட்டில் இருக்க போகிறாங்க, இவங்களை படிக்க வைக்க போகிறோம் அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க வந்து ஒரு அறுபது குழந்தைங்க கிட்ட வீட்டுக்கு வந்தாங்க. எங்கள் வீடு பத்தாம நாங்கள் வாடகை வீட்டுக்கு போயிட்டோம், சொந்த வீடு இவங்களுக்கு கொடுத்துட்டு. ஸோ இப்போது வளர்ந்துருக்கிறத பார்க்கும்போது அப்போ வீடெல்லாம் கொடுக்கும்போது கஷ்டமாக தான் இருக்கும். என்னடா இது, நம்ம சொந்த வீட்டை விட்டு வாடகை வீட்டுக்கு போகிறோமே அப்படின்லாம் இருக்கும். ஆனால் இப்போ வளர்ந்து வந்து நிற்கும் போது அந்த கஷ்டம் எல்லாம் மறந்து போச்சு எங்களுக்கு. ஸோ இவர் வந்து நிறைய குழந்தைங்களுக்கு இப்போ உதவி செய்ய ஆரம்பிச்சு, அதுதான் படிக்க வச்சோன்றது இல்லை, படிக்க வச்சு இவர் பத்து பேருக்கு உதவி செய்யறதுன்றது தான் இப்போ பெரிய விஷயம். இன்னிலேருந்து இவருடைய சர்வீஸை ஸ்டார்ட் பண்ணுறாரு, உங்களுக்காக சேவை பண்ண வர்றாரு. நான் எப்போ சொல்கிற மாதிரி தான், கடவுள் எங்கேயுமே இல்லை, மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல தான் இருக்குது. serviceisgod சொல்கிறேன், சேவையே கடவுள். இதே மாதிரி ஒரு raghava lawrence மறுபடியும் உங்களுக்கு சேவை பண்ணுறதுக்கு வர்றாரு. உங்களுடைய ஆசீர்வாதத்தை.
புதுக்கோட்டையை சேர்ந்த sivasakthi க்கு நான்கு வயசா இருக்கும்போது அவர்களோட அம்மா எங்க கிட்ட உதவி கேட்டு வந்தாங்க. அவரது தந்தை குடும்பத்தை விட்டு சென்றதால் sivasakthi யையும் அவரது சகோதரியையும் தாயே கவனித்துக் கொள்ள வேண்டியிருந்தது. அவர்கள் இருவரும் என் வீட்டுல தான் இருந்தாங்க. sivasakthi தற்போது கணிதத்தில் bsc முடித்துவிட்டு தனியார் நிறுவனத்துல பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. காவல் உதவி ஆய்வாளராக வேண்டும் என்ற தனது கனவை நோக்கி அவர் உழைச்சிட்டும் இருக்காரு. நிறைய பேருக்கு உதவும் அவர் விரும்புறாராம். கல்வி சக்தி வாய்ந்த ஆயுதம். வார்த்தைகளை விட செயல் வலிமை மிக்கது. ஒரு தலைவன் தன் பின் வருபவர்களை தொண்டனாக்குகிறான். ஒரு சிறந்த தலைவன் தன் பின்வரும் ஒவ்வொருவரையும் தலைவனாக்குகிறான்.